இலங்கையில் லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காவு கொண்ட சுனாமி ஆழிப்பேரலையின் 20ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று உணர்வுபூர்வமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்றது. உடுத்துறை சுனாமி பொது நினைவாலயத்தில் உடுத்துறை கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் ஏற்பாட்டில் நினைவேந்தல் இடம்பெற்றது. சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்ட தூபிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு 9:25 மணிக்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டதைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் புகைப்படங்களுக்கு மாலையிட்டு தீபங்கள் ஏற்றி உணவுகளை படைத்து உறவினர்கள் அஞ்சலித்தனர். இதன்போது பெருமளவான பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் உறவினர்கள் உயிரிழந்தவர்களை நினைத்து கண்ணீர் மல்கினர். கடந்த 2004 டிசம்பர் 26ஆம் தேதி ஏற்பட்ட சுனாமி ஆழிப்பேரலை பேனர்த்தம் காரணமாக பல்லாயிரம் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதுடன் பல கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களும் அழிந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய பாதுகாப்பு தின நிகழ்வானது அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டது. அனர்த்தங்களால் உயிரிழந்த மக்கள் நினைவாக 2 நிமிட வணக்கம் இடம்பெற்றதனைத் தொடர்ந்து ஆழிப்பேரலையில் இறந்த உறவுகளுக்காக சுடர்கள் ஏற்றி வணக்கம் செலுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், மதகுருமார்கள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
யாத்திரை தீரும் நித்திரை கொண்டோம் நித்திரை போவது.
கோட்டபாய அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சட்டத்துறை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையினை விசாரணை செய்து தற்போதைய அரசாங்கம் வெளிக்கொணர வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யோசப் பரராசசிங்கம் விடுதலையான விடயத்தில் அசாத் மௌலானா கூறிய விடயங்களை கொண்டு விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். ஜோசப் பரராசசிங்கம் உட்பட வடகிழக்கில் நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ஆராதனையின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ஜோசப் பரராசசிங்கத்தின் 19வது நினைவு தினம் மட்டக்களப்பில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்ட போது இதனை தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வாலிபர் முன்னணியினால், மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய வாலிபர் முன்னணியினால் வழமை போல நாங்கள் ஏற்பாடு செய்யும், அவர்கள் ஏற்பாடு செய்யும் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய அந்த நினைவு தினம் இன்றும் 19வது நினைவு தினத்தையும் இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன், கடந்த ஒரு 6, 7, 8 வருடங்களுக்குள்ளே நடந்த நிகழ்வுகளிலே அதிகூடிய அளவு வரவு இன்றைய நாளிலே இந்த நிகழ்விலே காணக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா படுகொலை செய்யப்பட்டு 19 வருடங்கள் தாண்டியும் அவருக்காக நீதி கிடைக்க வேண்டுமென்றது அந்த விடயம் மிக மக்கள் மத்தியிலே மிக முக்கியமான ஒரு விடயமாக மக்களுடைய மனதிலே இருக்கின்றதுக்கு அது ஒரு சிறந்த ஒரு சான்று. இந்த அதிகரித்து கொண்டு வரும் வரவு உண்மையிலே நாங்கள் கடந்த 4 வருடத்திலே கோட்டாபய ராஜபக்சவுடைய ஆட்சி கால பகுதியிலே ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே எந்த நம்பிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை. ஆனால் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய கொலை சம்பந்தமாக கைது செய்து சிறையிலே இருந்த புள்ளியான் அவர்கள் கோட்டாபய ராஜபக்ச அவருடைய காலப்பகுதியிலே விடுதலை செய்யப்பட்டார். உண்மையிலே இந்த அவர் விடுதலை செய்யப்பட்டதிலே பின்னணியை பற்றி பல விடயங்கள் அவருடைய ஊடக பேச்சாளராக இருந்தவர் அசாத் மௌலானா என்றவர் ஜெனீவாக்கு சென்று, மன்னிக்கணும் ஜெனீவா இல்லை, சுவிட்சர்லாந்து இல்லாட்டி பிரான்ஸ்லேயே சென்று அந்த நாடுகளிலே இருந்து அவர் பல விடயங்களை உண்மைகளை சொல்லியிருந்தார். அந்த விடயங்கள் சேனல் 4 என்ற தொலைக்காட்சியிலே ஒரு டாக்குமெண்ட்ரியாக ஒரு காணொலியாகவே வெளியிலே வந்தது. அதிலே மிக முக்கியமாக புள்ளியான் அவர்களை விடுதலை செய்வதற்காக இலங்கை சட்டத்துறையிலே சட்டமாதிபருடைய திணைக்களம் எவ்வாறு சிலரை மாத்தினார்கள் என்றதெல்லாம் அந்த காணொலியிலே சொல்லப்பட்டது. அந்த நேரத்திலே இருந்த நீதி அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவருடைய வழிகாட்டலின் கீழே தான் இதுகளெல்லாம் நடந்தது என்று சொல்லப்பட்டது. அப்போ அவ்வாறான ஒரு காலப்பகுதியிலே நாங்கள் புள்ளியான் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார், ஜோசப் ஐயாவுக்கு நீதி கிடைக்கும் என்று உண்மையிலே நம்பிக்கை வைக்கவில்லை. ஆனால் இந்த அரசாங்கமானது ஆட்சிக்கு வந்தது கடந்த காலத்திலே நடந்த பல விடயங்களுக்கு எதிராக தாங்கள் செயல்படுவோம், குறிப்பாக ஈஸ்டர் குண்டுவெடிப்பு போன்ற விடயங்கள், அத்தோடு எம்ப்ளமேட்டிக் கேசஸ் என்று சொல்லி ஒரு சில கேசஸ், அதிலே மிக முக்கியமாக நான் நினைக்கிறேன் கிழக்கு முன்னாள் பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத்துடைய கொலை, ட்ரிங்கோ 5, ட்ரிங்கோ 11, லசந்த விக்ரமதுங்க, எக்னலிகொட, இப்படி ஒரு சில கேசஸ், ஒரு சில விடயங்களை தாங்கள் ஆராய்வதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதிலே ஜோசப் பரராஜசிங்கனுடைய கொலை உள்வாங்கப்படவில்லை. உண்மையிலே அரசாங்கமானது சொன்ன வாக்குறுதிகள், இன்று நாங்கள் இந்த ஒரு பேரணியாக வந்த பொழுதும் கூட மக்கள் எழுப்பிய கோஷம், என்பிபி அரசே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்று, அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோஷமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த இலங்கை சட்டத்துறைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பல விமர்சனங்கள், பல குற்றச்சாட்டுகளை உண்மைத்தன்மையை தற்பொழுது இருக்கும் அரசு வெளிக்கொண்டு வர வேணும். அப்படி என்று சொன்னால் அசாத் மௌலானா சொன்ன விடயங்களை வைத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேணும். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு மட்டுமில்லை, ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை வழக்கிலே இருந்து புள்ளியான் விடுதலையாகினதை பற்றி ஜட்ஜை மாத்தினார்கள் என்றெல்லாம் பல விடயங்கள் அவருடைய அந்த வாக்குமூலத்தில் இருக்கு. இந்த விடயங்களை வைத்தொரு விசாரணை ஆரம்பித்து சிஐடி குற்றப்புலனாய்வு பிரிவு மீண்டும் இந்த ஜோசப் பரராஜசிங்கத்துடைய கொலை சம்பந்தமாக விசாரணைகளை ஆரம்பித்து அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், பலர் இருக்கிறார்கள். அவர்கள் கலீல் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் மீண்டும் விசாரணை செய்து ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவுடைய படுகொலைக்கு மட்டும் இல்லாமல் இலங்கையிலே வடக்கு கிழக்கிலே நடந்த அனைத்து படுகொலைகளுக்கும் நீதி, மக்களுக்கு அந்த நீதியை வழங்குவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்று நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம். அதை நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நீதி கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் பல எங்களுடைய போராட்டங்களை பல வடிவங்களினூடாக நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தங்களை வழங்குவோம். நன்றி.
கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், கிளிநொச்சி மாவட்ட பதில் செயலாளர் முரளிதரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு திணைக்கள பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மண் போகும் அப்படின்னா ரூட்டை நிப்பாட்டுவாங்க. முதலாவது கிளிநொச்சியால போறதுக்கான ஒரே ஒரு ரூட்டை வச்சிருக்கவனும் அதுக்கு புல்மோட்டையிலிருந்து தான் மண் வருதுண்டா விசமடுவில இருந்து அதுக்குரிய செக்கிங் இருக்க வேணும். அந்த இடத்துல தான் மண் வருதான்னு பார்க்க வேணும். அது இல்லாம இருக்கும் வரைக்கும் என்ன நடக்கும் என்றால் இந்த மண் பொமிட் அங்க வருது, மண் இங்க இருந்து இரவுல வலிக்கிறது அல்லது காலமேல வலிக்கிறது. இப்ப தயவு செய்து இது காலங்காலமா பேசப்படுறதா இதுக்கான பொறிமுறை இல்லை.
මේ වලිබස් කාරණේ ගැන කතා කරා. ඒක ඇත්තටම වෙලා තියෙන්නේ සමහර දැන් ඒගොල්ලෝ අයිඩෙන්ටිෆයි කරලා
2024ஆம் ஆண்டு இலங்கைக்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இன்று 2 மில்லியனை தாண்டியுள்ளது. தாய்லாந்திலிருந்து வந்த தம்பதியரால் அந்த இலக்கு அடையப்பட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.